கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, கர்த்தரை தேடு மகிழ்ச்சியாயிரு. யோசித்து பாருங்க, நம்ம லைஃப்பில் எப்போ மகிழ்ச்சி வரும் அப்படின்னா, எப்பெல்லாம் நீங்கள் கர்த்தரை தேடுவீங்களோ அப்பெல்லாம் மகிழ்ச்சி வரும். நான் சொல்லலை, பரிசுத்த வேதம் சொல்லுது. சங்கீதம் 105 3ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி, கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் மகிழ்வதாக. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நிம்மதிக்கு தானே மனுஷங்க உலகம் ஃபுல்லாக தேடி திரியிறாங்க. ஒரு வாசகம் என் கண்ணில் ஒரு நாள் பட்டது, நீ தேடும் நிம்மதி இயேசுவிடம் உண்டு. உலகம் நிம்மதியை தேடுது, சந்தோஷத்தை தேடி தானே போகிறாங்க. ஒரு மனிதன்கிட்ட நான் கேட்டேன், ஏன்பா தினம் குடிக்கிற? ஒரு சந்தோஷந்தாங்க, அது நிரந்தரமான மகிழ்ச்சி கிடையாது, நிரந்தரமான சந்தோஷம் கிடையாது, அது பாவ சந்தோஷம். ரெண்டு சந்தோஷம் இருக்குது, கர்த்தர் கொடுக்கும் சந்தோஷம், உலகம் கொடுக்கும் சந்தோஷம். பாவம் கொடுக்கும் சந்தோஷம், தேவனை தேடும் பொழுது கிடைக்கிற சந்தோஷம். நீங்கள் கர்த்தரை தேடி பாருங்க, உங்கள் இருதயத்தில் ஒரு மாபெரும் சந்தோஷத்தை காண்பீர்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளை மாறணுமா? ஒரே ஒரு காரியம், கர்த்தரை தேடுங்க. வேதாகமத்தில் ஒரு சம்பவம். அன்னாள் இவளை அவளுடைய சகோதரி மனம் மடிவாக்குகிறாள். நான் சொல்லட்டுமா, இன்னைக்கு உலகம் நம்மளை மன மடிவாக்கும், உலகம் நம்மளை காயப்படுத்தும், உலகம் நம்மளை கஷ்டப்படுத்தும். அப்பொழுதெல்லாம் அவள் என்ன செய்வா தெரியுமா? அழுதுகிட்டே இருப்பாள், சாப்பிட மாட்டான். 9ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது எல்கானா கேட்கிறான், ஏன் சாப்பிடாம இருக்கிற, ஏன் அழுதுகிட்டே இருக்கிற? அவள் சொல்லுகிறா, என் இருதயம் காயப்படுத்தப்பட்டது. ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், கர்த்தரை தேடி கர்த்தருடைய சமூகத்தில் தன்னுடைய இருதயத்தை அன்னாள் ஊற்றுகிறான்.
1 சாமுவேல் முதல் அதிகாரம் 18ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி. அப்புறம் அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை, அவருடைய இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணினார். எது நிமித்தமா அன்னாள் துக்கத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, நிந்தையோடு, அவமானத்தோடு இருந்தாலோ அத்தனையும் இயேசு மாற்றி ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுத்து அவள் கர்த்தரை தேடினபடியினால் அவருடைய துக்கம் மகிழ்ச்சியாய் மாற பண்ணினான். எனக்கும் ஏதோ உங்கள் இருதயத்தில் பாரோ, கவலை, ஒரே ஒரு நிமிஷம் ஆண்டவரே இந்த பிரச்சனைகளை நீங்கள் பார்த்து கொள்ளுங்க, இந்த பிரச்சனை என்னால் தாங்க முடியலை, இந்த பிரச்சனையில் எப்படி சால்வ் பண்ண எனக்கு தெரியலை சொல்லி பாருங்கள். உங்கள் இருதயம் மகிழும், உங்கள் இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை தேடுகிற பிள்ளைகளுடைய இருதயத்தை மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.